அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, கடந்த காணொளியில நிறைய கமெண்ட்ஸ் மீண்டும் மீண்டும் எழுதப்பட்டிருந்தது. அது என்ன அப்படின்னா, இனி நம்ம ஜெபமாலை சொல்லலாமா, அன்னை மரியாவிடம் நம்ம ஜெபிக்கலாமா, இப்படியான பல கேள்விகள். இன்னும் ஒரு நபர் எழுதியிருந்தார், இனி வேளாங்கண்ணி நிலம் என்ன ஆகும், லூர்து மாதா என்ன ஆகும், பாத்திமா மாதா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு சில கேள்விகளை இந்த மாதிரி எழுதியிருந்தாங்க. உண்மையிலேயே அப்போ கண்டிப்பா நம்ம இதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கன்னு இதோ உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன். அன்பு மக்களே, காணொலியை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்தாதான் உங்களுக்கு நிறைய விடயங்கள் புரியும். இதை நான் ஒவ்வொரு முறையும் சொல்வது ஏன் அப்படின்னா, சில பேர் பின்னூட்டம் எழுதும் பொழுதே நம்மளால உணர முடியும் இவங்க காணொலியை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய அவசர குடுக்கைகள், குறிப்பாக நம் மீது பழி சுமத்தக்கூடியவர்கள், அது உங்களுக்கு யாருன்னு தெரியும். அவர்கள் உடனடியாக வர்றது, ஒரு 2 நிமிஷம் பாக்குறது, அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு போயிடுது. பார்க்கும்போது வேடிக்கையா இருக்கு, சிரிப்பா வருது, சில நேரம் எரிச்சலா வருது. இவங்களுக்கெல்லாம் வந்து என்னத்தை சொல்லி என்ன செய்ய, ஆண்டவர் சொல்வார் இல்லையா, பன்றிகளுக்கு முன்பாக முத்தை வீசுவது போன்று, அப்படிதான் சில நேரத்துல உணர தோணுகிறது. அதனால காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுடைய கருத்துக்களை எழுதுவதற்காவது நான் என்ன சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். அன்பு மக்களே, காணொலிக்கு முதல் முறையாக வாரீங்க, இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா விவிலியத்திற்கான சரியான தெளிவான விளக்கம் நம்முடைய சேனல்ல எப்பவும் இருக்கும். ரெண்டாவது, புனிதர்களை குறித்து, திரு அவை குறித்து, வரலாறு குறித்து, இன்னும் இந்த உலகத்தில் நடக்கின்ற நல்ல நல்ல காரியங்களை எல்லாம் நம்ம இந்த சேனல்ல பேசிக்கிட்டே இருக்கிறோம். கண்டிப்பா உங்களுடைய உற்சாகத்தை தாங்க. காணொலியை லைக் பண்ணிக்கோங்க, பிறரோடு பகிர்ந்து கொள்வதையும் மறந்து விடாதீர்கள். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நான் கொஞ்சம் பின்னூட்டங்கள், கமெண்ட்ஸ் சொன்னேன்ல, அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். வேடிக்கை எவ்வளவு வேடிக்கையா இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு சிலதை மட்டும் காமிக்கிறேன், நிறைய வேடிக்கையானது இருக்கு. முடிந்த அளவுக்கு அவருடைய பெயர்களை மறைத்து நான் இங்கு காண்பிக்கிறேன். ஏன்னா அவங்கள அது புண்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதனால பெயர்களை மறைத்து நான் காண்பிக்கிறேன், பாருங்க. எஸ், இதுல முக்கியமாக நம்ம இன்னைக்கு பேச போறது அன்னை மரியாவுடைய அந்த 2 பட்டங்கள், டைட்டில்ஸ், அந்த பெயர்கள், புனை பெயர்கள், அடைமொழிகள் பறிக்கப்பட்டு விட்டன. அதனால இனி அவங்ககிட்ட ஜெபிக்கலாமா அப்படிங்கறத குறித்து இல்லையா? அன்பு மக்களை, நல்லா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விடயம் என்ன அப்படின்னா, இந்த ஜெபமாலையை இன்னைக்கு நிறைய பேரு கண்டு பயப்படுறாங்க. இந்த ஜெபமாலையை கண்டு யாரு பயப்படணும்? சாத்தான் பயப்படணும். அதான் உண்மை. ஏன் அப்படின்னா, இந்த ஜெபமாலையில தொடக்கத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் திருவிவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஏதோ மனிதர்கள் இன்று சொன்ன வார்த்தைகள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க இயேசுவை மையம் கொண்டது. இயேசு கிறிஸ்துவனுடைய வரலாற்று சுவடுகளை அன்னை மரியாவினுடைய துணையோடு நம்ம தியானிக்க, அன்னை மரியாவோடு இணைந்து நம்ம ஜெபிக்க, அன்னை மரியா நமக்காக ஜெபிக்க சொல்லக்கூடியதுதான் ஜெபமாலை. இந்த புரிதல் முதல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் வேண்டும். பிரிவினை சபையை சார்ந்த கிறிஸ்தவர்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள முயல வேண்டும்.
ஏதோ ஜெபமாலை அப்படின்னாலே இது அன்னை மரியாவுக்கு புகழ் பாடுவது, இது அன்னை மரியாவிடம் ஜெபிப்பது. நோ, நல்லா தெரிஞ்சுக்கணும் அன்பு மக்களே. நீங்க ஒவ்வொரு முறையும் அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஜெபம் முழுமையும் நம்ம சொல்லுவோம். அதற்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சொல்லித்தாரேன். குறிப்பா பிரிவினை சபையை சார்ந்தவர்கள் நம்ம காணொலி நிறைய பேர் பாக்குறீங்க இல்லையா? அதனால முதல்ல புரிந்து கொள்ள முயலுங்கள். குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர் ஒருவேளை கொஞ்சம் பேர் எப்படி இருப்பாங்க நம்ம மக்கள், எப்படி அப்படின்னா நம்ம ஜெபமாலை ஜெபிக்கிறது அன்னையிடம் ஜெபிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நோ, நீங்கள் ஜெபமாலை சொல்வது ஏற்கனவே சொன்னது போலதான், நீங்கள் அன்னை மரியாவோடு ஜெபிக்கிறீங்க. With Mother Mary you are praying. அதற்கு பிறகாக அன்னையை நோக்கி ஜெபிக்கிறோம். நோ, நீங்க அன்னையிடம் எனக்காக ஜெபிங்க என்று கேட்கிறோம். Pray for me, எனக்காக ஜெபிங்க அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். யார்கிட்ட? உம்முடைய மகனிடம், தந்தை கடவுளிடம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால முதல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு இந்த புரிதல் நன்றாக வேண்டும். ஜெபமாலை என்பது நம்ம அன்னை மரியாவிடம் ஜெபிக்கவில்லை, அன்னை மரியாவோடு இணைந்து அன்னை மரியாவை எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று கேட்கிறோம். யார்கிட்ட? தந்தை கடவுளிடமும் மகனிடமும். சரியா? இப்போ நம்ம ஆட்கள் கொஞ்சம் பேர் வருவாங்க, என்ன சொல்லுவாங்க? ஏன் நாங்க தான் இயேசு கிட்ட டைரக்டா பேசிடுவோமே, நாங்க தான் தந்தை கடவுள்கிட்ட டைரக்டா பேசிடுவோம்னு சொல்லி. அதுக்கு நான் பல காணொலிகளை சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கும் இந்த காணொலியில சிறப்பா அதை குறித்து நம்ம பேசுவோம், பின்னாடி பேசுவோம். அதுக்கு முன்னாடி அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படிங்கிற அந்த ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கணும். இது ஏதோ எங்கோ இருந்து இல்ல யாரோ உருவாக்கிய ஒரு ஜெபம் அப்படின்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க விவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தைகள். குறிப்பாக சாதாரண மனிதர்கள் பயன்படுத்திய வார்த்தைகள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ தொடக்கத்துல அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, இந்த வார்த்தை யார் சொல்றா? கப்ரியேல் வானதூதர் அன்னை மரியாவை நோக்கி சொல்கிறார். கப்ரியேல் வானதூதர் தன்னுடைய வார்த்தையை சொல்றாரா? இல்ல, தான் அனுப்பியவருடைய வார்த்தையை சொல்றார். அப்ப யார் அவரை அனுப்பினார்? தந்தை கடவுள் அவரை அனுப்புகிறார். அந்த தந்தை கடவுளினுடைய வார்த்தையை அப்படியே வந்து வானதூதர் அன்னை மரியாவை நோக்கி சொல்கிறார். அப்ப அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே அப்படின்னு சொல்கின்ற இந்த வார்த்தை எல்லாம் யாருடைய வார்த்தை? தந்தை கடவுளினுடைய வார்த்தை. நம்ம நிறைய விடயங்கள் நம்ம சொல்லலாம். குறிப்பா ஒரு விடயத்தை சொல்றேன். இந்த கப்ரியேல் தூதர் அப்படிங்கிறவரு நிறைய மனிதர்களை சந்தித்திருக்கிறார் விவிலியத்துல. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விவிலியம் வாசிக்கிறவங்களுக்கு. இவர் மட்டுமல்ல, மற்ற வானதூதர்களும் நிறைய இடங்களை நிறைய நபர்களை விவிலியத்துல சந்திப்பாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே அவர்கள் யாரையும் வாழ்த்த மாட்டார்கள். என்ன செய்ய மாட்டாங்க? வாழ்த்த மாட்டார்கள். அப்ப என்ன பண்ணுவாங்க? கடவுளுடைய செய்தியை கொண்டு வருவாங்க. எப்ப இதை செய், இதை செய்யாத, இங்க போ, இங்க போகாத, இந்த ஆள்கிட்ட போய் பேசு, பேசாத, இல்ல அப்படின்னா கோபமாக திட்டி விட்டு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு போவாங்க. யாரு? வானதூதர்கள். ஆனா விவிலியத்துல ஒரே ஒரு இடத்துல இந்த வானதூதர் வந்து அன்னை மரியாவை வாழ்த்துகிறார், அதுவும் தந்தை கடவுளுடைய வார்த்தையை. இப்போ ஒருவேளை நீங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அன்னை மரியாவை தேவையில்லாம புகழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அன்னை மரியாவை நீங்க தேவையில்லாம பாட்டு பாடி பவனி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, சப்பரம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உண்மையிலேயே நீங்க யாரை எதிர்த்து பேசுறீங்க? தந்தை கடவுளை எதிர்த்து பேசுறீங்க. தந்தை கடவுள் தான் அன்னை மரியாவை முதல் முறையாக வாழ்த்துகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப அடுத்து, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே. இந்த வார்த்தை யார் சொல்றா? எலிசபெத் அம்மா சொல்றாங்க. நல்லா கவனிங்க, எலிசபெத் அம்மா சொல்றாங்க. அவங்க சாதாரணமா சொன்னாங்களான்னா இல்ல, அவங்க எப்படி சொல்றாங்க? அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க வாசிக்கணும். குறிப்பா லூக்கா நற்செய்தி 1:42 நம்ம இதை பார்க்கிறோம். அதனுடைய முன்னாடி உள்ளதை நான் இப்ப உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு எழுதி காண்பிக்கிறேன். அது என்ன சொல்லுது? ஆண்டவரினுடைய ஆவியால் நிரப்பப்பட்டு எலிசபெத் அம்மாள் இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முதல் ரெண்டு வார்த்தை யார் சொன்னது? கப்ரியேல் தூதர். யாருடைய வார்த்தையை அவர் சொல்றாரு? தந்தை கடவுளுடைய வார்த்தையை. அடுத்ததாக எலிசபெத் அம்மாள். எலிசபெத் அம்மாள் யாருடைய வார்த்தையை சொல்றாங்க? தூய ஆவியினுடைய வார்த்தையை சொல்றாங்க. மூவரு கடவுளும் இந்த ஜெபத்துல உள்ள வராங்க. அப்ப பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேறு பெற்றவரே அப்படின்னு சொல்லிட்டு அங்கு இயேசுவும் வருகிறார். அப்ப நீங்க மட்டும் பேறு பெறல, உங்களுடைய வயிற்றுல வளரக்கூடிய இயேசுவும் பேறு பெற்றவர் அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. அப்படியே second part of Hail Mary பிரேயர்ல புனித மரியே இறைவனின் தாயே. புனித மரியே அப்படின்னா புனிதனா ஹோலி. இது எங்க இருந்து எடுக்கப்படுகிறது அப்படின்னா அன்னை மரியா லூக்கா நற்செய்தி 1:48 இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவள் என்று சொல்வாங்க. அப்ப அந்த பிளெஸட், பிளெஸட், சாந்தா அல்லது ஹோலி, இது எல்லாமே ஏறக்குறைய ஒரே அர்த்தத்தை சொல்லக்கூடிய வார்த்தைகள். அப்ப புனித மரியே இறைவனின் தாயே. இறைவனின் தாய் எப்படி அன்னை ஆகுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த எலிசபெத் அம்மாளும் இந்த வார்த்தையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஆண்டவரினுடைய தாய் என்னிடம் வர நான் யார்? அது மட்டும் அல்ல, எபேசுஸ் கவுன்சில் 431 உங்களுக்கு அது வரலாறு படிச்சீங்கன்னா தெரியும். அங்கு நிறுவப்படுகின்ற ஒரு உண்மை என்ன அப்படின்னா அன்னை மரியா தான் இறைவனினுடைய தாய் என்று. அப்ப அன்னை மரியா இறைவனினுடைய தாய். இந்த தாய் அந்த ஜெபம் அங்கு இடம்பெறுகிறது. இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் மரண நேரத்திலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏன் இந்த மரண நேரத்துல அப்படின்னா ஆண்டவருடைய இறப்பு நேரத்துல கூட இருந்தது அவருடைய சீடர்கள். உண்டு உரையாடி உறவாடி இருந்த சீடர்கள் அல்ல, மாறாக கருவறையிலிருந்து கல்லறை வரை கூட இருந்தது இந்த தாய் தான். அப்ப அந்த தாய் அங்க நின்னு எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறார். மனசு உடைஞ்சு ஜெபிக்கிறாங்க. அதுதான் நம்ம சொல்றோம், எப்படி உங்களுடைய மகனுடைய இறப்புல நீங்க கூட இருந்தீங்களோ அதே போல பாவிகளா இருக்கிற, பாவிகள் அப்படிங்கிறது எங்க இருந்து வருது அப்படின்னா ப்ரே ஃபார் the sinners அப்படிங்கிறது நீங்க ஒருவேளை ரோமையர் 3:23 மனிதர்கள் எல்லாருமே பாவிகள் தான் அப்படிங்கிற அங்க சொல்லப்படுகிறது. அதனால பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு சொல்றோம். வேண்டிக் கொள்ளும், ப்ரே ஃபார் அஸ், எங்களுக்காக பிரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே அன்பு மக்களே ஒரு தெளிவு நமக்கு கிடைத்துவிடும். சரியா? நிறைய கத்தோலிக்கர்கள் இந்த தெளிவு இருக்கு. ஒருவேளை இல்லை அப்படின்னா இதை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஆனா பிரிவினை சபையை சார்ந்த நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த கத்தோலிக்கர்கள் அன்னையிடம்தான் ஜெபிக்கிறாங்க, அன்னை நோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நாங்க அன்னை வழியாக ஜெபிக்கிறோம், அன்னையோடு ஜெபிக்கிறோம், அன்னை எங்களுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு எல்லாம் தெரியும், அன்னை மரியாவால இந்த புதுமைகள் அதிசயங்கள் எல்லாம் நடக்கிறது. அது எப்படி? கானாவூர் திருமணத்துல அன்னை மரியாவை போய் தண்ணீரை திராட்சரசமா மாத்துனாங்க? இல்ல இல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போய் அவங்க சொல்றாங்க, ஆண்டவர் அதை செஞ்சு கொடுக்காரு. அதே போல எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நம்ம தாயிட்ட கேட்கிறோம், தாய் நமக்காக பரிந்து பேசுவாங்க, அவங்க அதை கடவுள்கிட்ட இருந்து இயேசு கிட்ட இருந்து பெற்று தருவாங்க. இந்த வழியாக வழியாக அப்படிங்கிறது கிறிஸ்தவத்துல ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், நம்ம ஜெபமாலை சொல்வது யாரோ ஒருத்தருடைய வார்த்தைகள் விவிலியத்தினுடைய வார்த்தைகள். ஒரு முறை ஜெபமாலை சொல்வது பல முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வரலாற்றை, அவருடைய வாழ்க்கையை தியானிப்பது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிலிருந்து அவருடைய விண்ணகம் சென்று தூய ஆவியானவர் வருவது வரைக்கும் உள்ளதை நம்ம தியானிப்போம். அதுதான் ஜெபமாலை. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 4 மறை உண்மைகள், அதுல 5 5 இருக்கும் அப்படிலாம் உங்களுக்கு தெரியும். ஒருவேளை பிரிவினை சபைகள் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கேயாவது நீங்க தேடி கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அதனால எப்பொழுதுமே ஜெபமாலை ஜெபிப்பதனால நம்ம எந்த தவறையும் செய்வதில்லை, விவிலியத்துக்கு எதிராக போகிறது கிடையாது. நம்முடைய கத்தோலிக்க திருஅவை விவிலியத்திற்கு எதிராக நம்மை ஒரு பொழுதும் வழி நடத்தாது அப்படிங்கிறதையும் நல்லா இந்த இடத்துல மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். இப்போ coming to the main point, திருத்தந்தை நவம்பர் 4ஆம் தேதி வெளியிட்ட அந்த டாக்குமெண்ட், அதுல கோ மீடியேட்டர் கோ ரிடீமர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதற்கு பிறகு நிறைய பாஸ்டர்ஸ், வா இதை தாண்டா நாங்க நிறைய நாள் சொல்லிக்கிட்டு இருந்தோம், இப்பதான் இவங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்குது. கீழே ஒரு கமெண்ட்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அப்போ இப்பதான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்குது, இதை படிச்சுக்கிறதுக்கு 2000 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வதெல்லாம் மூடத்தனத்திலும் மூடத்தனம். அதை எப்படி சொல்ல, எப்பண்டா என்ன நடக்கும், எதையாவது சொல்லி ஒரு 10ல ஒரு காணிக்கை கொஞ்சம் பேர்ட்ட பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆட்கள் நிறைய காணொளிகள் போட்டாச்சு. அப்பா கத்தோலிக்க திருஅவையில பெரிய மாற்றம் நடந்துட்டு, கத்தோலிக்க திருஅவை இப்பதான் நாங்க சொல்லபடி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையில இதெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நல்லா கவனிச்சுக்கோங்க மக்களே. இந்த பாஸ்டர்ஸ் சொல்றதெல்லாம் நீங்க கொஞ்சம் பல மடங்கு யோசித்து பார்த்தா நீங்க அதுக்கு முடிவு வரணும். ஏன்னா எந்த பாஸ்டராவது அவங்க ஆரம்பிச்சிருக்கிற அந்த திருச்சபை ஒரு நூற்றாண்டு கடந்து சென்றிருக்கிறதா? 2 நூற்றாண்டு, 3 நூற்றாண்டு? ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்திய ஒரே திருஅவை கத்தோலிக்க திருஅவை தான் 2000 வருடங்கள் தாண்டி பல புயல்கள், பல சூறாவளிகள், பல விதமான முதுகில் குத்துவது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கு. காரணம், அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் கட்டப்பட்டது, அவரால் உருவாக்கப்பட்டது. சரியா? அதனால இன்னைக்கு இந்த மாதிரி ஆட்கள் பேசுறத தயவு செய்து நீங்க பல முறை சிந்திக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் தெளிவா போன காணொலியில சொல்லியிருந்தேன், இந்த 2 அடைமொழிகள் அல்லது பட்டங்கள் அன்னை மரியாவுக்கு இங்கும் அங்குமாக பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஆனா ஒரு இடத்தில் கூட திரு அவை அதை அபிஷியலா அங்கீகரிக்க கிடையாது. ஒரு சில திருத்தந்தையர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், ஒரு சில புனிதர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு இடத்துல கூட அன்னை மரியாவை திரு அவை கோ மீடியேட்டர் அல்லது கோ ரிடீமர் அப்படின்னு சொல்லி அழைத்ததே கிடையாது. இணை மீட்பர் அல்லது அந்த கோ மீடியேட்டர், இணைப்பாளர் இல்லையா? அது ஒரு பைபிள் வசனம், அதை பத்தி நம்ம ஒரு பெரிய காணொளி தெளிவா போட்டிருக்கோம், போய் பாருங்க. அப்ப நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு 50-60 வயது நபர்கள் இருக்கிற பாரம்பரிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்க அந்த வார்த்தைகளை அப்பப்போ கேட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த டைம்ல இருந்த திருத்தந்தையர்கள் இதை பயன்படுத்தியிருக்காங்க. பின்னாடி அவர்களே அதை தவறை திருத்தி கொண்டார்கள். எடுத்துக்காட்டுக்கு புனித ஜான் பால் செகண்ட் திருத்தந்தையாக இருக்கும் பொழுது தொடக்கத்துல இருந்து அவரு கோரிடம்ட்ரிக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு, பின்னால பயன்படுத்தல அப்படிங்கிற நான் தெளிவா சொன்னேன். ஆனா எங்கேயுமே அபிஷியலா சர்ச் டீச்சிங்ல அன்னையானவள் இணை மீட்பானவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படவே கிடையாது. அதனால இன்னைக்கு திருஅவை என்ன சொல்கிறது அப்படின்னா, இன்னைக்கு நிறைய இடத்துல அங்கும் இங்குமாக இந்த பிரிவினை சபைகளை போன்று நிறைய கத்தோலிக்க கிறிஸ்தவத்துல இந்த மாதிரி நீங்க அங்க எங்கேயா சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க, அது சரியில்லை. அதனால இந்த வார்த்தையை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும் உலகமெங்கிலும் இருக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஆணை வெளியே வந்ததற்கான காரணம் ஒவ்வொரு கலாச்சாரம், ஏன்னா அன்னைக்கு மூல முடுக்குல இருக்கிற குடிசை தொழில் போல பிற சபையினர்கள் நடத்துகின்ற ஜெப கூட்டங்கள் போல கத்தோலிக்க திருவை கிடையாது. உலகமெங்கும் பரவி இருக்கிறது. எல்லா மொழிகள் பேசுகிறவர்கள், எல்லா இனத்தை சார்ந்தவர்கள், எல்லா கலாச்சாரத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஒரு உலகத்தினுடைய ஒரு நுனியிலிருந்து மறுநுனி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரே திருவை கத்தோலிக்க திருவை. அப்ப இங்க எல்லா இடத்துலயும் ஒரு விடயம் சரியாகத்தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க ஆலயத்துல இன்னைக்கு நீங்க தமிழ்ல திருப்பலியை தந்தையானவர்கள் நிறைவேற்றுகிறார் அப்படின்னா, காலையில சின்ன ஜெபத்துல இருந்து வாசகம், முதல் வாசகமா இருக்கலாம், பதிலுரை பாடலா இருக்கலாம், நற்செய்தியாக இருக்கலாம், இது எல்லாமே உலகம் முழுமைக்கும் ஒன்று. அதான் ஒரே ஆயன் ஒரே மந்தை. இதை எதையாவது எங்கேயாவது ஒரு சபையில இருக்க முடியுமான்னு நீங்க பார்க்கணும். இருக்க முடியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்திய திருச்சபையில மட்டும்தான் அது இருக்க முடியும். ஒருவேளை நினைக்கலாம் அதெல்லாம் இருந்து என்னன்னு சொல்லி, அதுக்காக இது நான் சொல்லல, இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னு அன்பு மக்களை நல்லா கவனிங்க. அப்போ திரு அவையினுடைய படிப்பினை என்பது எல்லா மக்களுக்கும் சமமாக இருக்க வேண்டும். ஒரு கலாச்சாரத்துல ஒரு நாட்டுல ஒவ்வொரு விதமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக. ஓகே, அதுல லிபரேஷன் இருக்கிறது, ஃப்ரீடம் இருக்கிறது, வழிபடும் முறையில வித்தியாசம் இருக்கு. ஆனா கோட்பாடு அப்படிங்கிறதுல வித்தியாசம் இருக்கக்கூடாது. அன்னை மரியா கோ ரிடம்ப்டிஸ்ட் எங்கேயுமே இது வரைக்கும் திரு அவை அபிஷியலா சொல்லல. அங்கும் இங்குமாக மக்களால் உருவாக்கப்பட்டது. மக்கள் அன்னையின் மீது கொண்ட பற்றினால இதை அதிகப்படுத்துறாங்க, ஒரு சில குருக்களும் இதை ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு அவை பார்க்கிறது, அதை கண்டிக்கிறது. இன்றிலிருந்து நீங்கள் இந்த அடைமொழிகளை அன்னை மரியாவுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது. இதுதான் கடந்த டாக்குமெண்ட் வெளிவந்ததற்கான நோக்கம். இதுதான் அதனுடைய விளைவாக இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு இந்த ஆட்கள்லாம் பேசுறத பார்த்தா ஏதோ சில கமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கும் பொழுது எப்படா எங்கடா இருந்தீங்க நீங்களாம் அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தோன்றியது. அந்த மக்களை நிறைய பாஸ்டர்ஸ், நானும் ஒரு சில பேர் நம்முடைய மக்கள் அனுப்பி விட்டுருந்தாங்க எல்லாம் பார்க்கும் பொழுது, சரி அவனுக்கு திரும்ப ஒரு 10ல 1 வாங்குறதுக்கு சூப்பரா ஒண்ணு அமைஞ்சு போச்சு, சரி கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு கடந்து போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நம்முடைய மக்களில தெளிவா இருக்கணும். அதனால அன்னை மரியாவிடம் ஜெபிப்பதையோ அன்னை மரியாவோடு நம்ம ஜெபிக்கிற ஜெபமாலையோ நம்ம ஒரு பொழுதும் கைவிட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? இதனால வேளாங்கண்ணிக்கு என்ன ஆயிரும், பாத்திமாக்கு என்ன ஆயிரும்?
இந்த கேள்வி நமக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்னை மரியாவை திருத்தந்தையோ திருச்சபையோ ஒரு படி கூட குறைக்கவில்லை. மக்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கிறது. நான் இதை இன்னும் கூடுதலா சொல்லுவேன். இந்த டாக்குமெண்ட் வெளியே வந்ததுனால கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கான ஒரு புரிதலா அப்படின்னா அது மட்டும் கிடையாது, பிரிவினை சபையை சார்ந்தவர்களுக்கும் இது ஒரு புரிதல். ஏன் நீங்க பிரிவினை சபைக்காரன் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான், இயேசுவையும் மாதாவையும் சேர்த்து தான் அந்த கத்தோலிக்காரன் கும்பிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி கிடையாது அப்படிங்கிறத திருத்தந்தை அவர்கள் இந்த டாக்குமெண்ட், இந்த ஆவணத்தின் மூலமாக தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் இனியாவது கத்தோலிக்கர்களை வசைப்பாடி பிழைக்கிற நபர்கள் கொஞ்சம் குறைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அன்பு மக்களே, நம்ம எல்லோரும் கிறிஸ்தவர்கள், தயவு செய்து தயவு செய்து இந்த பகையை நீங்கள் உருவாக்கி உருவாக்கி வளர்க்காதீர்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபாதர் Valan Arasu இதை பேசி பேசி இது பண்றாரு. நோ, நான் மீண்டும் மீண்டும் கடந்து கத்திட்டு கிடக்கிறது, போராடிட்டு இருக்கிறது, எல்லா கிறிஸ்தவர்களும் ஒன்னா வரணும். கத்தோலிக்க திருச்சபையை பற்றி பல தவறான புரிதல்கள் பல பாஸ்டர்ஸால தங்களுடைய சுய நலத்திற்காக பல வஞ்சகத்தை மக்களுக்குள்ள விதைத்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தவறு அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டு இருக்கிறேன். அன்பு மக்களை, அப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அன்னை மரியா எப்பொழுதுமே கன்னிகை தான். அவள் அமல உற்பவி தான், விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் ராக்கினி தான், அரசி தான். இப்படி எல்லா பட்டங்கள், இறைவனுடைய தாய் தான், திரு அவையினுடைய தாய் தான், பாவிகளின் அடைக்கலம் தான், தாவீதின் குலமலர் தான். நம்ம ஜெபமாலையில எங்கெல்லாம் என்னெல்லாம் சொல்றோமோ அத்தனை அடைமொழிகளையும் திரு அவை ஏற்றுக்கொள்கிறது, அதை அப்படியே பின்பற்ற நம்மை சொல்கிறது. அதனால ஒரு படி கூட அன்னை மரியாவை திரு அவையோ திருத்தந்தையோ கீழே இறக்கல. ஒரு தெளிவான விளக்கத்தை கத்தோலிக்கர்களுக்கும் கொடுத்திருக்கிறது, பிரிவினை சபையினருக்கும் எப்பா இதான்ப்பா நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவை கொடுத்திருக்கிறது. ஆனா அன்னை மரியாவிடம் நம்ம ஜெபிக்கலாம், புனிதர்களிடம் நம்ம ஜெபிக்கலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எல்லாமே it is basically the foundation of the பைபிள்ல இருந்து தான் நமக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், அந்தோனியாட்ட ஏன் ஜெபிக்கிறிய, மாதாட்ட ஏன் ஜெபிக்கிறிய, சூசைப்பட்ட ஏன் ஜெபிக்கிறிய, சவேரியாட்ட ஏன் ஜெபிக்கிறிய, நிறைய கேள்விகளை நிறைய பிப்ளிக்கல் ஸ்காலர்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஸ்காலர்ஸ்க்கு நான் இப்ப விளக்கம் கொடுக்க போறது இல்ல. ஒன்னு ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். அந்த வசனத்துக்கு நீங்க விளக்கத்தை தேடி கண்டுபிடிங்க. இல்ல புனிதர்கள்ட்ட இன்னும் நீங்க ஜெபிக்க கூடாது அப்படின்னு சொன்னா எனக்கு விளக்கத்தை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. Will speak, no problem. இன்னொரு வீடியோல நம்ம கண்டிப்பா பேசுவோம். இப்போ முதல் வசனத்தை நம்ம பார்க்கலாம். திருவெளிப்பாடு புத்தகம் 5:8. அப்பொழுது மூப்பருள் ஒருவர் என்னிடம், அழாதே, யூதா குலத்தின் சிங்கமும் தாவீதின் குலக்கொழுந்துமானவர் வெற்றி பெற்று விட்டார். அவர் அந்த 7 முத்திரைகளை உடைத்து ஏட்டை பிரித்து விடுவார் என்று கூறினார். இல்ல யூத குல சிங்கம் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருன்னு சொல்லிட்டு, ஜீசஸ். ஓகேவா? அவருடைய டெத் ரெசரக்ஷன் குறித்து சொல்லுது. இந்த மூப்பர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அந்த மூப்பர் யாரு? அவர் இறந்தவரா இல்ல உயிரோடு வாழ்ந்து கொண்டிருந்தவரா? அது யாரு அப்படிங்கிறத இங்க நம்ம மக்கள் புரிந்து கொள்வாங்கன்னு நினைக்கிறது யாருன்னு சொல்லிட்டு புரியாதவங்க கேளுங்க, நம்ம பேசலாம். ஒருவேளை புனிதர்கள்ட்ட நீங்க ஜெபிக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆட்கள், இதற்கு எனக்கு விளக்கம் வேணும், இந்த மூப்பர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எனக்கு சொல்லணும்.
இரண்டாவது வசனம் எபிரேயருக்கான திருமடல் பிரிவு 12 இறைவார்த்தை 1. திரண்டு வரும் மேகம் போல இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க எந்த சுமையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. இங்கு திரண்டு வரும் மேகம் போல இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, என்னது சாட்சிகள் சூழ்ந்து நிற்க, எத்தனை பேரா? திரண்டு வரும் மேகம் போல. இவர்கள் யார் அப்படின்னு சொல்லியும் எனக்கு நம்ம விவிலிய அறிஞர்கள் எனக்கு தெளிவுபடுத்துங்க. சரியா, நம்ம பேசலாம். அடுத்ததாக லூக்கா நற்செய்தி 16வது பிரிவு 24வது இறைவார்த்தை. இது ஒரு உவமை. அதுவும் யார் சொன்ன உவமை? இயேசு சொன்ன உவமை. அதுல என்ன சொல்லுகிறாரு? தந்தை ஆபிரகாமே எனக்கு இரங்கும். யார் சொல்றா? லாசரு கூட அந்த செல்வந்தருடைய அந்த உவமையிலன்னு சொல்றாரு. ஆண்டவர் நடக்காததை உவமையா சொல்வாரா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். தந்தை ஆபிரகாமே எனக்கு இரங்கும் யார் சொல்றா? அந்த இறந்த நபர் சொல்றாரு. அன்மக்களே, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தெளிவு வேணும் அப்படின்னா நான் போன வீடியோல சொன்ன மாதிரிதான், கிறிஸ்தவம் என்பது இறந்தவர்களினுடைய ஒரு மார்க்கம் அல்லது ஒரு மதம் கிடையாது. இது நிலைவாழ்வை பெற்றவர்களினுடைய மதம். அதனால ஆண்டவர் தெளிவா சொல்வாரு, your God is not of dead but is of the living. அவர் என்றும் வாழ்பவர்களினுடைய கடவுள். We never celebrate death but we always celebrate the resurrection. நம்ம இறப்பை கொண்டாடுவதில்லை, மாறாக உயிர்ப்பை கொண்டாடக்கூடிய நபர்கள், மக்கள். அதனால நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அதனாலதான் தந்தை கடவுள் கூட நான் அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், தன்னை அறிமுகப்படுத்தும் போது கூட மோசேக்கு முதல் முறையாக எரிகின்ற முட்புதர்ல அவர் என்ன சொல்றாரு? நான் தான் ஆபிரகாமின் கடவுள், நான் தான் ஈசாக்கினுடைய கடவுள், நான் தான் யாக்கோபினுடைய கடவுள். யாரெல்லாம் தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ்கிறார்களோ, உயிரை கொடுக்கிறார்களோ, அவர்கள் எல்லோருமே நித்தியத்தில் வாழ்கிறார்கள், கடவுளோடு இருக்கிறார்கள். மீண்டும் சொல்றேன், இயேசு கிறிஸ்து டிரான்ஸ்பிகரேஷன் மறு உருவம் அடையும் பொழுது அந்த உயர்ந்த மலை, சம் பீப்புள் சே தாபூர் மலை, அந்த தாபூர் மலையில மோசேவும் எலியாவும் வந்து பேசுகிறார்கள். இந்த மோசேவும் எலியாவும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்தவர்கள். அதனால இதை நல்லா புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதனால செயின்ஸிட்ட நம்ம ஜெபிக்க கேட்கலாம். திரு அவை அதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறது. இத்தனை விவிலிய வசனங்களை நான் சொல்றதெல்லாம் வெரி ஃபியூ. இன்னும் நோண்ட நோண்ட தோண்ட தோண்ட முத்துக்களை எடுத்துக்கிட்டே இருக்கலாம் இந்த ஒரு விடயத்திற்கு மட்டும். இருந்தாலும் நான் கேட்டிருக்க அந்த கேள்விகளுக்கு தெரிந்தவர்கள் பதில் சொல்லுங்க, தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ள முயலுங்கள். அன்பு மக்களே, ரொம்ப நேரம் பேசிட்டோம்னு நினைக்கிறேன். அதனால ஜெபமாலை நீ சொல்லலாமா, வேளாங்கண்ணிக்கு போகலாமா, இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வியை கேட்காதீர்கள். நம்முடைய திருவை ஒரு பொழுதும் நம்மை தவறான பாதைக்கு வழி நடத்தாது. சரியான பாதையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகின்ற பாதையில் அது நம்மை வழி நடத்தும். கண்டிப்பா நம்முடைய காணொலியை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. இன்னொரு காணொலியில நம்ம சந்திக்கலாம். அதுவரையில இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.